Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெறிக்க விடுற அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில வீடியோ வந்து கசிஞ்சிருக்கிறது. இப்போ கோலிவுட் வட்டாரத்தில் ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கு. கூலி படத்தில் நம்ம நாகார்ஜுனா நடிக்கிறார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் வராரு, சைமன்ற கதாபாத்திரத்தில் வராருன்றதை ஆல்ரெடி சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில ஒரு நிலக்கரி சுரங்கத்தில் அங்கே நடு சென்டர் ஆஃப் the அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த கோல் மைனில் ஒருத்தரை வச்சு சம்பவம் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ, ஒரு 15 செகண்ட் ஓடக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டுத்தீய போல வைரல் எனக்கு. செம மாசா இருக்காரு பார்க்கறதுக்கு நாகார்ஜுனா. அப்படியே அந்த லோகேஷ் கனகராஜோடைய அந்த படத்தோடைய எல்லா அம்சமும் பொருத்தி இருக்கு அப்படின்னு சொல்லணும். பக்காவாக பொருந்திருக்கு. பார்க்கும்போது இது கூலி படமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு கன்வின்சிங்காக இருக்கு. ஆனால் இந்த வீடியோ எப்படி கசி விட்டாங்கன்றதான் தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது SIIMA அவார்ட்ஸில் இப்போ ஜெயிலர் படத்துக்கு 6 அவார்டு கிடைச்சிருக்கு. அதை அதிகாரப்பூர்வமாகவே சன் பிக்சர்ஸ் வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. முதல் award best music director award Anirudh அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது பெஸ்ட்டு காமெடியன் ரோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம யோகி பாபு அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்தது சப்போர்ட்டிங் ஆக்டருக்கு வந்து வசந்த் ரவி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. பெஸ்ட் லிரிக்ஸிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா விக்னேஷ் சிவன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இது இல்லாமல் பெஸ்ட் டைரக்டர் அவார்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நெல்சன் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இது ஒரு தரமான சம்பவம். அடுத்தது பெஸ்ட் ஃபிலிம் பார்க்கும்போது ஜெயிலர் படம் தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா 6 அவார்டு அள்ளின்னு வந்திருக்கு SIIMA அவார்ட்ஸில். இது சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே இன்னைக்கு காலையில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் கொண்டாடி இருக்கும் போது தான் இப்போ திடீர்னு கூலி படத்தோட அந்த ஒரு வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக பண்ணிருக்கா. அது கூலி தானான்றது யாரும் இன்னும் கன்ஃபார்ம் இல்லை. ஆனால் இப்போதைக்கு நாகார்ஜுனா நடிச்சுன்னு இருக்கிறது ஒரே படம்னு பார்த்தீங்கன்னாக்கா கூலி தான். அதே சமயம் ஹைதராபாத்லேருந்து லீக் அவுட் ஆயிருக்குன்னும் போது அங்கே இப்போ ஷூட்டிங் எடுத்துன்னு கூலி படத்தை தான் எடுத்துனுக்காங்க. ஸோ கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இது அதுதானோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. அப்படி ஒருவேளை இது கூலி படத்தோட வீடியோ ஃபுட்டேஜாக இருந்தாக்கா படத்தில் இது செம ராவாக இருக்கும், வேற லெவலில் இருக்க போகுதுங்க.